ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ராகி சேமியா வச்சு லட்டு செஞ்சுருக்கேன். ஸோ ராகி சேமியாவில் நீங்கள் உப்புமா செஞ்சுருக்கலாம், புட்டு செஞ்சுருக்கலாம், பட் லட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ அருமையான இந்த லட்டு நிறைய நட்ஸு சீட் நமக்கு என்ன தேவையோ அதை போட்டு செஞ்சுக்கலாம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ராகி சேமியா அப்படியே நீங்கள் புட்டுவாவோ இல்லை உப்புமாவாவோ செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸ் கூட வச்சு கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு, ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக வச்சு கொடுக்கலாம். எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஸோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாமே அப்போ தான் உடனுக்குடனே வரும். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த சேமியா லட்டு எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். ராகி சேமியா எடுத்துக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் நல்லா சுத்தமான தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதை அலசி எடுத்தாச்சு, ஈரப்பதத்தோடு இருக்கு பாருங்கள். இப்போ இதை ஆவியில் வேக வைக்கணும். ஒரு கடாயில் இல்லை ஒரு இட்லி கிண்டாவில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேமியா எப்படி புட்டுக்கு வேக வைப்போமோ அதே போல் தான். இப்போ நான் இதை வந்து இதில் வச்சு இது க்ளோஸ் பண்ணி வேக வைக்க போகிறேன். ஸோ ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். இந்த சேமியா வேகிறதுக்குள்ளே நான் கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் இதுக்கு வந்து இந்த லட்டுக்கு சீட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். சீட்ஸை தவிர நீங்கள் நட்ஸு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை பொட்டுக்கடலை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தர்பூசணி விதை எல்லாம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் ஊற்ற தேவையில்லை, சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக சன்ஃப்ளவர் விதை, அடுத்தது பூசணி விதை, அடுத்தது சீசம், எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 கிராம் அளவுக்கு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு பேக்கெட் சேமியா எடுத்தோம்னா எல்லாமே ஒரு 10 கிராம் அளவுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். எள்ளு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு செவக்க வரும்போது எடுத்துடலாம். இதை தவிர்த்து நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் போடுறதுக்கு முடியாதுன்னா ஸோ டக்குன்னு வீட்டில் இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணோன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அதோட இந்த எள்ளு அதெல்லாம் சேர்த்து போடலாம். அதுவும் நல்லா ஹெல்த்தியானது, ரொம்ப ஹெல்த்தியானது. வேர்க்கடலை பொட்டுக்கடலைலாம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. ஸோ நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம இந்த லட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாகிடுச்சு, போதும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் துருவி எடுத்துக்கிட்டேன். துருவி எடுத்தோன்னா நமக்கு சீக்கிரமாக கட்டிப்படாமல் டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். இதில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா விதெல்லாம், இதெல்லாம் என்ன பண்ணலாம், ஒரு மிக்சி ஜாரில் போட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ண தேவையில்லை. பல்ஸ் மோடில் வச்சு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவு க்ரஷ் பண்ணிக்கிங்க. இப்போது நம்ம ஸ்டீமில் வச்ச சேமியா வெந்துச்சா பார்ப்போம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேக வச்ச சேமியாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த விதைகள்லாம் இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீங்கள் வெறும் சர்க்கரை கூட வெள்ளை சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி லட்டு ஆட்டம் பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வெல்லம் கரைச்சி எடுத்து, பாகெல்லாம் தேவையில்லை, சும்மா கரைச்சி நம்ம வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். பாகெல்லாம் பாகுப்பதெல்லாம் தேவையில்லை. இப்போ இந்த வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றணும், அப்படியே ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஓரளவுக்கு நமக்கு இந்த லட்டு பிடிக்கிற பதம் வரும்போது நம்ம வெள்ளை கரைசலை ஊற்றுறது நிறுத்திடணும். இப்போ கையில் லைட்டாக எண்ணெயை இல்லை நெய்யை தடவிட்டு, எண்ணெயை விட நெய் தடவுனா தான் கொஞ்சம் நெய் வாசனையோடு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சிக்குங்க. அவ்வளோதான், லட்டு பிடிச்சாச்சு. நல்லா அருமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே தேங்காய் துருவி போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய அவ்வளோதான், சூப்பரான ராகி சேமியா லட்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்களுக்கு ஈஸியாக சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸை நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.